வருக்கும் எனது பேரன்பு கொண்ட வணக்கம் எனது பெயர் பாவை நான் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவன் எனது பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி திருக்குறள் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் திருவள்ளுவரின் காலம் கிமு முப்பத்தி ஒன்று திருக்குறளின் அறம் பொருள் இன்பம் என்று முப்பால் கொண்டுள்ளது திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது உள்ளன நான் திருக்குறளில் உள்ள மூன்று அதிகாரங்களை கூற வந்துள்ளேன் திருக்குறள் திருக்குறளில் பொருட்பால் பொருட்பாலில் அரசியல் அரசியலில் இறைமாட்சி அதிகாரம் முப்பத்தி ஒன்பது படை குடிக்கு நட்பற உடையான் அரசர் ஏறு அஞ்சாமை

முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையன்று வைக்கப்படும் செவி கைப்ப சொற் பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவி உலகு கொடையலி செங்கோ குடி யோம்பல் நாங்கு உடையனாம் வேந்தர் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து செங்கோன்மை ஓர்ந்து கண்ணோடா திரை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை வா நோக்கி வாழும் உலகெல்லாம் ஆண்டவன் கோ நோக்கி வாழும் குடி அந்த நூற்கும் மரத்திற்கும் ஆதி ஆய் மன்னவன் கோல் குடி தழி கோலோற்றும் மன்னன் அடிதழி நிற்கும் உலகு இயல் புலி கோலோற்றும் மன்னவன் நாட்ட பெயலும் விலையிலும் தொக்கு வேலென்று வென்றி தருவது மன்னவன் கோலது கோடாதனி இறை காக்கும் மையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செய் என்பதைத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும் குடிப்புறங்கா தோம்பில் குற்றம் கடிதல் வடுவன்று வேண்ட்கொலையீர்கொடி யாரே வேண்டிருத்தல் பைங்கூழ் கலை கட்டதனோடு நேர் அதிகாரம் எழுபத்தி நான்கு நாடு தல்லா இலையும் தக்காளும் தாழ்விழா செல்வரும் சேர் பெரும் அருங்கேட்டான் ஆற்ற விளைவது நாடு மேல் வருந்தால் தாங்கி இறைவருக்கு நேர்வது நாடு ஒரு பசியும் நாடு பல் குழும் பால் செய்யும் உட்பகையும் பல் குறும்பும் இல்லது நாடு நாடென்ப நாடா வளர்த்தன கேடரியா கெட்ட இடத்தும் வழங்குன்றா நாடம்பர் நாட்டின் தலை இருகுணரும் வாழ்ந்த மழையும் வருகுணரும் வாழ்